தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். NITI Ayog கூட்டத்திற்கு பின்னர் தற்போது பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதலமைச்சர் மு க stalin சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்புக்கு ஏற்கனவே பிரதமரை சந்திப்பதற்கான நேரம் கூறப்பட்டிருந்த நிலையில் தற்போது கூட்டம் நிறைவடைந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதலமைச்சர் மு க stalin சந்தித்து பேசி வருகிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
டெல்லியில் இருக்கக்கூடிய பாரத் மண்டபத்தில் தற்பொழுது பிரதமர் மோடியுடன் தமிழ்நாடு முதல்வர் மு க stalin நேரடியாக தனியாக சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய நிதி மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலம் மற்றும் மத்திய அரசினுடைய நிதிகள், அதாவது திட்டங்கள் சார்பாகவும் ஒரு ஆலோசனையை இந்த சந்திப்பின் பொழுது அவர்கள் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கல்வி நிதி என்பது தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டும், ஒவ்வொரு முறையும் போராடி இந்த நிதியை பெற வேண்டியதுள்ளது என்ற ஒரு கட்டாயமானது மாநிலங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த அந்த போக்கை கைவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தற்பொழுது அவர்கள் பிரதமரிடம் முதல்வர் மு க stalin முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சமக்ர சிக்ஷா திட்டம், அது மட்டுமல்லாமல் பல்வேறு இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான கல்வி நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இந்த சந்திப்பின் பொழுது அவர் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சென்னை மெட்ரோனுடைய இரண்டாம் பாகத்துடைய திட்டத்திற்கு வர வேண்டிய அந்த நிதி என்பது இன்னும் ஒதுக்கப்படாமல் விடுவிக்கப்படாமல் இருக்கும் நிலையில் அதற்கான ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தல் இந்த சந்திப்பின் பொழுது பிரதமரிடத்தில் முதல்வர் மு க stalin சார்பாக வைக்கப்பட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கிறோம். அது அதன் அதற்கு அடுத்தபடியாக பதினைந்தாவது நிதி கமிஷனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த ஒரு நிதி பகிர்வு என்பது ஐம்பது சதவீதம் வரை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய ஒரு மனுவை பிரதமருடனான சந்திப்பின் பொழுது அவர் வழங்கியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இன்று காலை முதல் நடைபெற்ற நிதி ஆயோக்குடைய பத்தாவது நிர்வாக குழு கூட்டத்தில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தமிழ்நாட்டின் சார்பாகவும் தமிழ்நாடு வளர்ச்சி திட்டங்கள் தொடர்பாகவும் அவர் முன்வைத்த நிலையில் தற்பொழுது பிரதமரை நேரடியாக தனி தனியார் தனித்த முறையில் சந்தித்து இந்த ஒரு கரு ஒரு கருத்துக்களை அவர் முன்வைத்துள்ளார். சுமார் பத்து நிமிடங்களுக்கும் மேலாக இந்த சந்திப்பு என்பது நீடித்துள்ளதாகவும் இதற்கு அடுத்தபடியாக அவர் பாரத் மண்டபத்திலிருந்து கிளம்பி டெல்லி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திக்க உள்ளது மிக முக்கியமாக பார்த்து வருகிறோம். பாலா, அதாவது இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அதாவது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற ஒரு வளர்ச்சியை எட்டும் வகையில் தமிழ்நாடு ஆனது பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஆனால் மத்திய அரசு அதற்கான நிதிகளை உரிய முறையில் உரிய நேரத்தில் ஒதுக்காமல் வஞ்சித்து வருவதாக வஞ்சித்து வருகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் பிரதமர் மோடியுடனான இந்த சந்திப்பின் பொழுது பிரதமர் அழுத்தமாக தெரிவித்துள்ளதாக முதற்கட்ட தகவலானது வெளியாகி இருக்கிறது. பாலா.
சுசித்ரா, தொடர்ந்து இணைப்பில்.